புதுச்சேரியில் இன்று 2 இடங்களில் JCM Makkal Manram திறப்பு. பொதுமக்களின் பிரச்சனைகளையும் தேவைகளையும் நேரடியாக கேட்டு அவற்றின் தீர்வுக்கான நடைமுறைகளை மிக சீரான முறையில் மேற்கொள்ளும் நோக்கத்துடன் JCM Makkal Manram இன்று 2 இடங்களில் புதியதாக தொடங்கப்படுகிறது. பசியில்லா புதுச்சேரி, இதுவே திரு Charles Martin அவர்களின் நோக்கம். புதுச்சேரியில் முதலியார்பேட்டை, காமராஜர் நகர், பாகூர் போன்ற இடங்களில் தினமும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விலையில்லா உணவு வழங்கி வருகிறார் திரு Jose Charles Martin அவர்கள். புதுச்சேரியில் 9 தொகுதிகளில் JCM மக்கள் மன்றத்தின் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக பசியால் வாடுபவர்களுக்கு உணவு, வறுமையில் வாடுபவர்களுக்கு நிதி உதவி, மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, கால்வாய்களை தூர்வாருதல், வீதிகளில் இருக்கும் குப்பைகளை சுத்தம் செய்தல் என பல பணிகளை JCM Makkal Manram செய்து வருகிறது. அந்த வகையில் பாகூர் தொகுதியில் 11வது கிளை, வில்லியனூரில் 10வது கிளை மக்கள் நலனில் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வரும் சமூக சேவகர் திரு Jose Charles Martin அவர்கள் JCM மக்கள் மன்றத்தை திறந்து வைக்க உள்ளார். மக்கள் குரல் கேட்கப்படும் இடமே உண்மையான ஜனநாயகத்தின் இதயம். அந்த வகையில் இந்த மக்கள் மன்றங்கள் மூலம் உள்ளூரில் எழும் பொதுநல பிரச்சனைகள், குறைகள், ஆலோசனைகள், மேலும் மக்கள் நலத்திற்கான கோரிக்கைகள் ஆகியவை நேரடியாக பதிவு செய்யப்பட்டு தீர்வு காணப்படும். மக்களுடன் மக்களுக்காக என்றும் JCM Makkal Manram.